Hi hello friends, welcome to ART commentary. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது classroom of the elite season 1 episode 5. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட்லாம் பார்த்துட்டு இந்த எபிசோட் பார்க்க வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சரி வாங்க, இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக எபிசோடுக்குள்ள போகலாம். Classroom of the elite season 1 episode 5 open பண்ணோம் அப்படின்னா போன எபிசோடில் நடந்த அந்த கடைசி சீன் தான் காமிக்கிறாங்க. சாக்குரா வந்து என்னை பற்றின உண்மை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஓடுவார். அப்போ நம்ம ஹீரோவும் யோசிக்க, அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவர் பேர் எனக்கு சரியாக தெரில, ஸோ அதனால் நான் அப்படி சொல்லிக்கிறேன். அவர் சொல்லியிருக்காரு, ஒருத்தவங்களோட பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ளே நுழைஞ்சு அவங்ககிட்ட ஈஸியாக பழகுறது வந்து குசேடா மாட்டோம், ஆனால் சாக்குரா அதுக்கு அப்படியே ஆப்போசிட், அவள் மற்றவங்ககிட்ட பேச தயங்குறா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ அடுத்த நாள் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம சாக்குரா யாருக்கோ thanks சொல்கிறா. யாருக்குன்னு பார்த்தா நம்ம ஹீரோவுக்கும் குசேடாவுக்கும் தான். அதாவது சாக்குரா வந்து அந்த கேமரா சரி பண்ணுறதுக்காக வந்திருக்கா. அதில் வந்து நம்ம ஹீரோவையும் குசேடாவும் ஹெல்ப்புக்காக கூப்பிட்ருக்கா. அப்போ அந்த கேமரா வாங்கின கடைக்கு போயிட்டு கொடுக்கும்போது அவன் வந்து வாரண்டி கார்டு இருக்கான்னு கேட்கும்போது சாக்குரா கொஞ்சம் தயங்கிட்டு இருக்கா. அப்போ குசேடாவோ உதவி பண்ணுறேன்ட்டு வாரண்டி கார்டு எடுத்து கொடுக்குறா. அவனும் அதை பார்த்துட்டு வில்லத்தனமாக கொஞ்சம் சிரித்து பார்க்குறான், சிரிச்சுட்டு பார்க்குறான். அப்போ நம்ம ஹீரோவும் யோசிக்கிறான், இவன் மற்றவன்ட்ட பேச தயங்குவா போல அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ சைடில் பார்த்தா சாக்குரா ஒரு கேமரா ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படியே அந்த கடைக்காரனும் வில்லத்தனமாக வந்தது சிரிச்சுக்கிட்டு உங்களோட டீட்டெயில் ஃபுல் பண்ணித்தாங்க வித்து உங்கள் ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு சாக்குரா வந்து எழுதலாமா வேணாமான்னு பயந்துக்கிட்டே இருக்கா. அப்போ நம்ம ஹீரோவோ இவ கூட நான் ஃபில்லப் பண்ணி தரேன், என்னோடய டீட்டெயில் நான் ஃபில்லப் பண்ணி தரேன்னு சொல்லும்போது அந்த கடைக்காரனும் இல்லை அவங்களோட டீட்டெயில் தான் வேணும்னு கேட்கும்போது, அவங்க தான் வாரண்டி கார்டு கொடுத்துட்டால நான் என் டீட்டெயில் ஃபில்லப் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு முறை முறைக்கவும் கடைக்காரன் பயந்துட்டான். இவ தனியாக வர பயந்துக்கிட்டு அதனால தான் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்ருக்கான் நம்ம ஹீரோ நினைக்கிறான். அப்போ குசேரா வந்து நான் பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிட்டா. அப்போ நம்ம ஹீரோ என்ன எங்கள் ரெண்டு பேர்த்தையும் தனியாக விட்டு போயிட்டான்னு நம்ம ஹீரோ இருக்கான். அப்புறம் சாக்குராவும் ஏதோ சொல்கிறது தயங்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் எனக்கு இப்போ என்ன பண்ணுறது தெரில அப்படின்னு அவள் சொல்கிறா. எது சூட விஷயத்துலாம் கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு அவள் சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோவோ நீ வந்து என்கிட்ட பேசுறத விட குசேடாகிட்டே அதை பற்றி பேச, ஏன்னா அவள் தான் இதில் ரொம்ப இதாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவள் வந்து தயங்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ குசேடாவோட ஈவில் சைடு நினச்சி பார்த்துட்டு அவள் மற்றவங்ககிட்ட பேச பயப்படுறா போல், சரி ஏன்ட்ட எதுக்கு இது சொல்லணும்னு நினைக்கிறேன்னு கேட்கும்போது ஏன்னா நீ பார்க்குற விதம் வந்து மற்றவங்க பார்க்குற விதமாட்டம் இல்லை, அதனால தான் அப்படின்னு அவள் சொல்கிறா. அப்போ நம்ம ஹீரோவை சொல்கிறான், நீ வந்து குசேடாவுக்காகவோ சூடோவுக்காகவோ இல்லை எனக்காகவோ இல்லை நம்ம கிளாஸில் இருக்கவங்களுக்காகவோ எதுவும் சொல்லாத, உனக்கு என்ன சரின்னு படுதோ அதை மட்டும் நீ செய்யுங்கிறான். அப்போ அவளோ எனக்கு எதுவும் சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யணுமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மேலே ஒரு ஃபீலிங் ஆகுறா. அப்போ ரெஸ்ட் ரூம் போன குசேடா வந்துட்டு உங்களை நான் தனியாக விட்டு போயிருக்கக்கூடாதே அப்படின்னு அவள் சொல்லிகிட்டு இருக்கா. அப்புறம் நம்ம ஹீரோ கிட்ட வந்து நான் இன்றைக்கி உன் ரூமுக்கு வரேன் அப்படின்னு அவள் சொல்கிறா. பேர் ஹீரோவோட ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் குசேடா சொல்கிறேன், நான் இந்த ஃபோட்டோ இன்டர்நெட்டில் பார்த்தேன் நீ பாருன்னு சொல்லும்போது, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறத வச்சு நம்ம சாக்குறான்னு சொல்லிட முடியாதுன்னு சொல்லும்போது, இந்த ஃபோட்டோவை பாரு, இது நம்ம ஸ்கூலு ஹாஸ்டலில் எடுத்த ஃபோட்டோ தான் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் நினச்சது சரி தான், ஏன்னா அவள் போட்டிருந்த கிளாஸில் கண்ணாடியே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ வந்து குசேடாவுக்கு ஒரு மெசேஜ் வருது, சாக்குரா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ட்டா அப்படின்னு சொல்லும்போது சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் நான் மெசேஜ் அனுப்பிச்சேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட்டோட ஹெல்ப்பர் சொல்கிறா. சரி அப்போ கிளாஸ் 1D தானே நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட்டை சொல்கிறான்.
அடுத்ததாக நம்ம ஹீரோவோட கிளாஸ் தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோ முறைச்சிக்கிட்டே இருக்கா. நம்ம ஹீரோ என்னன்னு கேட்டவுடனே நேற்று ஃபுல்லாக குசேரா கூட நல்ல ஊர் சுற்றி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவை சொல்கிறான், இல்லை சாக்குரா விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் போனேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சரி நான் உதவி கேட்டால் பண்ணாத, குசேரா உதவி கேட்டால் மட்டும் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சாயந்தரம் மீட்டிங் இருக்குது ஒழுங்காக வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்புறா. அப்படியே அங்கிட்டிருந்து கட் பண்ணிட்டு ஸ்டூடெண்ட் கவுன்சில் ரூம் தான் காமிக்கிறாங்க.
இங்கே இருக்கிற நம்ம டீச்சர் கேட்குறாங்க, இந்த விஷயத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக பிரசிடெண்ட்டாக வருமானு கேட்கும்போது இல்லை எனக்கு ஃப்ரீ டைம் தான் அதனால தான் வந்தேன்னு நான் சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோவோ ஓரகிட்ட அவங்க அண்ணன் இருப்பான்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டா, அதனால தான் இவ இப்போ அமைதியாக இருக்கா, இப்படி அவ அமைதியாக இருக்கிறது நமக்கு சரியில்லையே அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அப்போ வந்து பிரசிடெண்ட்டாக சொல்கிறான் கேஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லும்போது அவளும் சைடில் இருக்கிற பொண்ணும் வாசிக்க ஆரம்பிக்கிறா. சி கிளாஸ் இருக்கவங்களும் டி கிளாஸ் இருக்க சூடை தான் கூப்பிட்ருக்கான், அதில் தான் சண்டையாச்சுன்னு சொல்லும்போது டி கிளாஸ் அதை மறுக்கிறீங்க சூடை கூப்பிடலன்னு அப்படின்னு சொல்லும்போது இல்லை அவனுங்க தான் என்னை கூப்பிட்டானுங்க, கூப்பிட்டு என்னோட சண்டை போட்டானுங்க, நான் செல்ஃப் டிஃபென்ஸுக்காக தான் அடித்தேன் அப்படின்னு அவனை சூட சொல்லும்போது அவன் சூடோ நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சூடவே சொல்கிறாரு செல்ஃப் டிஃபென்ஸுக்காக தான் அடித்தேன்னு. ஆனால் அவர் செல்ஃப் டிஃபென்ஸுக்காக தான் அடித்தாரா என்னன்னு தெரில. ஸோ இதில் வந்து சூடோ மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோவோ இல்லை இது இப்படியே போனால் தப்பாயிரும், நம்ம தோற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரகிட்டாவோட வகுத்தை பிடிச்சிட்டு போட்டு கிள்ளிக்கிட்டு இருக்கான் எந்திரின்னு சொல்லிட்டு. அவளும் எந்திரிச்சிட்டு ஏன்டா இப்படி பண்ணேன்னு கேட்கும்போது இப்படி நீ அமைதியாகவே இருக்கிறதுக்காக தான் இங்கே வந்தியா, இப்படி நீ அமைதியாக இருந்தேன்னா நம்ம தோற்றுருவோம் நம்ம ஹீரோ சொல்கிறான். அவளும் சரின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறா. ஹீரோயினும் சரி நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட சில கேள்வி கேட்க ஆசைப்பட்றேன் நம்ம ஹீரோயின் சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு பிரசிடென்ட் சொல்கிறான். நம்ம ஹீரோயின் கேட்குறா, கோமியோ உன்னை தான் சூட வர சொன்னாங்கிறா, அப்புறம் எதுக்கு நீ கூட 2 அடியாளை கூப்பிட்டு போன அப்படின்னு கேட்கும்போது சூடோ இந்த ஸ்கூல்லேயே ரவுடின்னு எல்லாத்துக்குமே தெரியும், அதனால தான் நான் என்னோடய செல்ஃப் டிஃபென்ஸுக்காக இவங்க 2 பேர்த்த கூப்பிட்டு போனேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஸோ நீ 2 பேர்த்த கூப்பிட்டு போயிருக்க, அப்படி இருந்து இவ்வளோ மோசமான அடி வாங்கியிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் சண்டை போடணும்னு நினைக்கல அப்படின்னு சொல்லும்போது அவ நம்ம ஹீரோயினி சொல்கிறா, சண்டை போடலன்னு நினைக்கலனா அப்புறம் எதுக்கு 2 பேர்த்த கூப்பிட்டு போனேன்னு சொல்லும்போது அவனுங்க கொஞ்சம் தயங்குறாங்க. ஏன்னா நீ தான் அந்த சண்டையை ஆரம்பிச்சிருக்க, அதுக்கு எனக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து சாக்ராவை கூப்பிட்றா. நம்ம சாக்ரா அவங்க வந்து உட்காந்துட்டு என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு அவ சொல்கிறா. சிஎஸ் இந்த சாரும் கேட்குறாரு, நீ உன்னை யாராச்சும் மிரட்டி தான் இப்படி வர சொல்லியிருக்காங்க, ஏன்னா நீ கிளாஸ் டிஏ சேர்ந்தவ தானே கேட்கும்போது நம்ம ஹீரோயினி சொல்கிறா, நாங்கள் யாரும் மிரட்டல, அப்படியே நாங்கள் மிரட்டுறதா இருந்தால் கூட இவ்வளோ விட நல்லா பேசுகிற பொண்ணையே மிரட்டி கூட்டு வந்திருப்போமே, இதுவே போதாத ஆதாரமான்னு சொல்லும்போது அப்போ அந்த கிளாஸ் சிஏ சேர்ந்த ஒரு சாரை சொல்கிறாரு, ஏன் நீங்கள் பயத்தை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இவ்வளோ மிரட்டியிருக்கலாம்னு சொல்லும்போது நம்ம சாக்குரா போந்து நிறுத்துங்க என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கார்டை காமிக்கிறா. அப்போ நம்ம ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் சரி போடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டை போடுறானுங்க. தட்டு செட்டப்லாம் இருக்கேப்பா. நம்ம சாக்குராவும் சொல்கிறா, நான் அந்த ஃபோட்டோ எடுத்தப்போ டேட்டு டைமும் மென்ஷன் ஆகிருக்கு பார்த்துக்கோங்க சொல்லும்போது இதில் அப்படி எந்த ஆதாரமும் தெரிலன்னு சொல்லும்போது நம்ம ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட்டோ இதை பார்த்தா உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறான். அப்போ அது அவனுக்கு சண்டை போட்ட மாதிரி இருக்கிற ஃபோட்டோ இருக்குது. அப்போ கிளாஸ் சிஏ சேர்ந்த சாரை சொல்கிறாரு, இதை வச்சுக்கிட்டு மட்டுமே நம்மளால் இவங்க மேலே சந்தேகப்பட முடியாது, வேணால் நம்ம கிளாஸ் டியும் சியும் ஒரு காம்ப்ரமைஸ் வந்துக்குவோம், சூடோ நீங்கள் 2 வாரம் சஸ்பெண்ட் பண்ணுங்கள், எங்கள் கிளாஸ் பசங்க சைடும் தப்பு இருக்கிறனால எங்கள் கிளாஸ் பசங்களை நான் 1 வாரம் சஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது
நம்ம ஹீரோவை யோசிக்கிறான், இந்த இது சூடோவை மட்டும் இப்போ இது சாக்குரா மட்டும் வரல அப்படின்னா சூடோவை ஒரு மாதத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இது நல்ல ஆஃபர் மாதிரி தான் தெரியுது நம்ம ஹீரோ பேசிகிட்டு இருக்க யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயினையும் எந்திரிச்சு நின்றுட்டு சூடோ முரடன் தான், எல்லாரோடையும் சண்டை போடுவான் தான், அதை நீ ஒத்துக்கிட்டே ஆகணும் சூடோன்னு சொல்லும்போது நம்ம சூடோ கொஞ்சம் கோபமாகறான். ஆனால் இந்த கிளாஸி விஷயத்தில் நீங்கள் தான் பொய் சொல்கிறீங்க, அவன் பொய் சொல்லலை, எனக்கு அதில் முழுசாக நம்பிக்கை இருக்குது நம்ம ஹீரோயினி சொல்கிறா. அப்போ வந்து இல்லை அவன் மேலே தான் தப்பு, உன் மேலே தான் தப்புன்னு ரெண்டு பக்கமும் அடிச்சுட்டு இருக்கானுங்க. அப்போ நம்ம பிரசிடென்ட்டோ அட சட்டா பேர் மவுத்து, நீங்கள் என்னடா பேசிக்கிட்டே இருக்கீங்க, நான் இங்கே ஒருத்தன் இருக்கிறது கவனிக்காமல், உங்களுக்கு யார் இதுக்கு தப்பு பண்ணான்னு எனக்கு தெரில, ஆனால் உங்களுக்கு இன்னும் ஒரு நாள் டைம் தரேன், அதுக்குள்ளே உண்மையை ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங் அப்படியே முடிக்கிறானுங்க. ஆஃபீஸ் ரூமுக்கு வெளியவும் நம்ம ஹீரோயின் வந்து சாக்குராட்ட தங்கி சொல்லிட்டு கிளம்புறா. நம்ம சாக்குராவை நான் இது முதல்ல வந்து சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அழுக அழுக போகவும் நம்ம ஹீரோ வந்து பரவாயில்ல விடு அப்படின்னு நம்ம ஹீரோ சமாதானப்படுத்துகிறான். அப்போ அங்கே பிரசிடெண்ட்டை வந்துட்டு நீ ஏதாச்சும் இதுக்கு நல்ல ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பேன்னு யோசித்தேன் அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன டிடெக்டிவாக ஒவ்வொன்றா தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஹீரோ சொல்கிறான். நீ மட்டும் பொய் சொன்ன அவ்வளோதான் சொல்லிட்டு நம்ம பிரசிடென்ட் வந்து சாக்குரா கிட்ட வரமோ நம்ம ஹீரோ சொல்கிறான் அவள் பொய் சொல்லலை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது உடனே பிரசிடென்ட் வந்து டக்குன்னு சேர்ந்த கையை வச்சுட்டு அப்படியா அவள் உண்மை சொல்கிறா நீ எப்படி சொல்கிறேன்னு கேட்கும்போது அதை நீயே பார்ப்ப நாளைக்கு சாயந்தரம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்படியே இதோட இந்த எபிசோட் முடியுது. மறக்காமல் இந்த எபிசோட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம். Bye guys.